வணக்கம், பிரைஸ் the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு வந்து ஒரு தகப்பன்மார்கள், சில தகப்பன்மார்கள், நூற்றில் பத்து சதவீதமான தந்தைகள் பற்றி பேச வருகிறேன். எல்லா தந்தையர்களுக்கும் இல்லை, தந்தையர்களே எங்களை மன்னித்து விடுங்கள். ஆம், இப்போது நீங்கள் எல்லாம் கண்டு இருப்பீங்க, நம்மளுடைய நாட்டில் இலங்கையில் கொடூரமாக கற்பழிக்கப்படுகின்றார்கள், பல விதமாக கற்பழிக்கப்படுகின்றார்கள் குழந்தைகள். எப்படின்னு கேட்டால் பாருங்கள், திருமணம் முடித்து மகன், இரண்டு குழந்தைகள், தன்னுடைய தந்தை மருமகளை காதலிச்சு அவளுக்கு ஒரு குழந்தையும் கொடுத்து, அது எத்தனை வயசு தெரியுமா அந்த கிழவனுக்கு? எழுபது வயசு. எழுபது வயசு பிள்ளைகளா? எழுபது வயசு கிழவன். அந்த கணவன் கூப்பிட்டுருக்கிறாரு, இனி சமாதானமாக வாழுவோம் வாங்கன்ட்டு பொண்டாட்டிய. அப்பா அப்பா பார்த்துருக்கிறாரு, என்னடா இது மகனோட நல்லா சந்தோஷமாக ஆகிடுவாளோ போயிட்டு அப்படின்ட்டு நல்லா குடிக்க கொடுத்துட்டு மகனை ஒரே வெட்டு. இப்போ அவர் போயிட்டார் ஜெயிலுக்கு. இப்போ அந்த மருமகளுக்கு புருஷனும் இல்லை, அந்த கள்ள புருஷனும் இல்லை, குழந்தைகளுக்கு அப்பனும் இல்லை. இந்த குழந்தைகள் எப்படி வளரும் சமுதாயத்தில்? இந்த குழந்தைகள் எப்படி முகம் கொடுக்கும் சமுதாயத்தில்? சொல்லுங்க பார்ப்போம். ஆ, அதே மாதிரிக்கு தாத்தா கற்பழிக்கிறாரு, கற்பழிக்கிறான். அண்ணன் தங்கச்சி அக்காவை கற்பழிக்கிறான், ஏன் தாயை கூட கற்பழிக்கிறாங்க. ம், அண்ணனா சொந்த அண்ணன். பக்கத்து வீட்டுக்காரன் கற்பழிக்கிறான், மச்சான் கற்பழிக்கிறான், மாமா கற்பழிக்கிறான். எல்லா ஆண்கள்கிட்ட இருந்தும் இந்த பெண்களுக்கு எத்தனை மா எத்தனை கொடூரமான விடயங்கள் நடக்கின்றது என்று பாருங்கள். பெண்களுக்கு பெண்களுக்கு இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இந்த பெண்கள் செய்கிறாங்களா அப்படி? பெண்கள் வந்து ஒரு திருமணம் முடிப்பாங்க, ஒருத்தனோட போவாங்க, போச்சா சரிப்பட்டு வரலையா? நூற்றில் பத்து சதவீதமான பெண்கள் இவங்களுக்கு. எல்லா பெண்களும் இல்லை, எல்லா பெண்களையும் சேர்க்கக்கூடாது. முடிஞ்சா முடியலையா, விருப்பம் இல்லையா, சரி வேற ஒருத்தனோட போயிடுவாங்க. அங்கேயும் போயிட்டு என்ன செய்வாங்க, அங்கேயும் ஒரு பிள்ளைய கையில் தூக்கிக்கிட்டு, இங்கே இந்த இந்த கணவருக்கும் இருக்கும் ரெண்டு பிள்ளைகள், அங்கேயும் போயிட்டு அவர்கிட்டையும் ஒரு கையில் தூ ஒரு பிள்ளைய தூக்கிக்கிட்டு அம்போன்னு ரோட்டில் நிற்க வேண்டியதான்.
போன்னு ரோட்டில் நிற்க வேண்டியதுதான். உங்களுக்கு தெரியுமா, நல்லதை செய்கிறதுக்கு வந்து ரொம்ப காலம் போகும். என்னை பற்றி யாராவது நல்லது சொன்னால், சொல்கிறாங்கன்னு சொன்னால் உலகமே போற்றப்படுதா, எல்லாரும் போற்றப்படுகின்றார்களா? அந்த விஷயத்தை வந்து ரொம்ப கடினம். அது ஒரு கோல்டு, அது ஒரு டைமண்ட் மாதிரி, மாணிக்கக்கல் மாதிரி ஒரு நல்லதை தேடுறது, நல்லதை சேர்த்து வைக்கிறது. இந்த பாலித்த தெய்வ பெருமையை பாருங்கள், மனிதனை மனிதர்களை எப்படி சேர்த்து வச்சுட்டு அவர் இறந்தாருன்னு சொல்லிட்டு. அந்த இறந்த பிற்பாடு பார்த்தீங்களா, கடுகு போட்டாலும் கீழே விழுகாது, அந்த அளவுக்கு ஜனம், அந்த அளவுக்கு நல்ல மனிதன். ஆகையால் இந்த மாதிரியான கொடுமைகள் மிக கொடூரமாக நடக்குது. நேற்று முந்த நாள் நான் பார்த்தேன், மூன்று குழந்தைகளை விட்டுட்டு தாய் இறந்து போயிட்டாங்க. பதினேழு வயது குழந்தையை தகப்பன் ஐந்து வருட காலமாக கற்பழிச்சிக்கிட்டு, அது மட்டும் இல்லை, ரெண்டாவது குழந்தையையும் அவனே அதே மாதிரி தான் செய்துக்கிட்டு வந்திருக்கிறான். இப்போ கைது பண்ணியாச்சு. தந்தை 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 என்றால் என்ன? தந்தை என்றால் என்ன? தந்தைக்கு ஈடாக எது இருக்குதா? என்னுடைய தந்தையெல்லாம் மீண்டும் ஒரு ஜென்மத்திலையும் பிறக்கணும். ஆகையால் எனது அன்பான உறவுகளே, இந்த மாதிரியான விஷயங்கள் பல விதமாக நடந்துக்கிட்டு வருது. சரியா? சட்டப்பூர்வமாக திருமணம் முடிக்கிறாங்க, ரெண்டு மூணு குழந்தை. இரண்டாவதும் சட்டப்பூர்வமாக திருமணம் முடிக்கிறாங்க, மூன்றாவதும் திருமணம் முடிக்கிறாங்க. அந்த மூன்றாவது திருமணம் முடிக்கிறது எப்படின்னு கேட்டால், அவரை விட வயது அவங்க மூத் வயிறு வ வயசு மூத்தவங்களை தான் தேர்ந்தெடுக்கிறது. என்ன இளவோ தெரியும் ஆண்டிமார்கள்கிட்ட என்ன இருக்குதுன்ட்டு. இப்போ அந்த அண்டி என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அவர் கணவர் சொல்கிறாரு, இந்த மாதிரிக்கு இதெல்லாம் விட்டு போடு, நமக்கு பதினஞ்சு வயசு குழந்தை, பெரிய குழந்தை இருக்குது, மற்ற குழந்தைங்க இருக்குது, எல்லாம் விட்டு போட்டுட்டு வா வாழ்கிறோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, முடிஞ்சு போச்சு. தங்க கணவன் இப்படி இருக்கிறாங்க, கணவன்மார்கள் இப்படி இருக்கிறாங்க. தன்னுடைய மனைவி இன்னொருவனுடைய போயிட்டு வந்தாலும் கூட சில ஆண்கள் ஏற்றுக்கொள்கிற ஆண்கள் எத்தனையோ ஆண்கள் இருக்கிறாங்க. சரியா? ஸோ இந்த மனைவி என்ன செய்யுது, இல்லை நான் வர மாட்டேன், நான் இவரோட தான் இருப்பேன். அவன் வயது வயசுக்கு சின்னவர், அவர் இவரோட தான் இருப்பேன். கௌரி தங்கச்சி, நான் இந்த விஷயத்தை கௌரி அம்மா உங்ககிட்ட கேட்காம இருக்கிறேன்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். எனக்கு ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு நினைக்க வேணாம்.
சரியா? கொஞ்சம் வச்சு பார்க்குறேன். கரும்பாக இருந்தாலும் ஒரு ஒரு முழி வச்சு வெட்டணும்னு சொல்லுவார் என்னுடைய அப்பா. அதுதான் நான் யோசிக்கிறேன். ஆகையால் தயவு செய்து உங்களுடைய கணவரோடு போய் சேர்ந்துருங்க. அவருக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, பொண்டாட்டி இருக்குது. மொதல் பொண்டாட்டி, ரெண்டாவது பொண்டாட்டி ஒரு மாதிரி போயிடுச்சு. அதுவும் ஒரு ஆன்ட்டி, அதுவும் ஒரு நாற்பது வயசு ஆன்ட்டி. அது ஒரு மாதிரி காட்டி விட்டாச்சு. அதுக்கு முதல்ல பல காதல்கள். ம் ஆகையால் இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துவிட்டு இந்த செயலை கைவிட்டுட்டு உங்கள் கணவரோடு சேர்ந்து வாழுங்க. அந்த கணவர் கூப்பிடுறாரு உங்களை, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அவர் நல்ல புரிந்துணர்வு உள்ளவர். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய ஃபோட்டோ, இப்போ உள்ள காதலனுடைய ஃபோட்டோ, அம்மா ஃபோட்டோ எல்லாம் வரும் கீழே. சரியா? ஒன்றுமே நான் செய்ய மாட்டேன்னு நினைக்காதீங்க. நான் ரொம்ப பாவம், நான் ரொம்ப பாவம். ம் ஏன்னு கேட்டால் அந்த மாதிரியெல்லாம் செய்ய எனக்கு தோன்றதில்லை. யாரோட முகத்தையும் நான் போட்டு பப்ளிக் பண்ணுறதுக்கு விரும்பலை, ரிவெஞ்ச் எடுக்க விரும்பலை நான். ஆகையால் எனது அன்பான தாய்மார்களே, நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறீங்க, உங்களுடைய பெண் குழந்தைகளை கவனமாக பார்த்துக்கங்க. யார் என் கோல் பண்ணும்போது முதல்ல கேளுங்க, எப்படி எப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, யாரும் பேட் டச் பண்ணாங்களா, என்ன மாதிரி செய்தாங்களா, உங்கள் அப்பா கிட்ட இருந்து முதல்ல கேளுங்க, உங்கள் அப்பங்கிட்ட இருந்து என்னமோ பிரச்சனை நடந்துச்சான்ட்டு. சரியா? பொண்டாட்டி கிட்டையாக இல்லாமல் நேரத்தில் என்னன்னு தோணுதோ தெரியாது, தன் சொந்த ரத்தத்தை சொந்த மகளை பிறந்த கைக்கு என்ன ஒரு ஆசையாக அந்த தந்தை தூக்கி இப்படி வச்சு பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அழகு தெரியுமா அது. அதெல்லாம் இல்லாமல் ஒரு பொம்பளை பிள்ளைகளை போயிட்டு கற்பழிக்கிறீங்களேடா, ஆ எவ்வளோ கொடூரமான ஒரு விஷயம் தெரியுமா? ஆ ஆகையால் இந்த கிட்டத்தில் எனக்கு ஒரு சம்பவம் அந்த வந்துச்சு எனக்கு பேச சொல்லி. பதினாறு வயசு பெண் குழந்தை, பதினேழு வயசு ஆண் குழந்தை, இரண்டு பேருமாக காதலிச்சு திருமணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அங்கே இருந்து போலீஸ்க்கு கால் பண்ணி இப்போ சீர்திருத்த பள்ளியில் போட்டிருக்கிறாங்க. சீர்திருத்த பள்ளியெல்லாம் ரொம்ப கவனம், உங்களுக்கு தெரியும். கொன்று தொங்க போட்டது, அடித்து தலையில் அடித்து கொன்னது. நீங்கள் போர்டிங்கில் விட்டுட்டீங்க அந்த குழந்தைகளை, அது மாதிரி பார்க்காம இருந்திருந்தாங்க. போர்டினையும் அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் நம்ப முடியாது. ஆனால் ரொம்ப ப ரொம்ப க கவனமாக இருக்கணும் பிள்ளைகளை. சரியா? முக்கியமாக ஆண் குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி வளங்க.
பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். அது என்னன்னு கேட்டால், தாய்மார்கள் சில இந்த இந்த மாதிரி இந்த கற்பழிப்புக்கு இந்த கள்ளக்காதல்களுக்கு போகிற அந்த இந்த இந்த ஆண்களுடைய தாய்கள் சரியானவங்கள் அல்ல. இப்போ இப்போ இந்த இந்த பிரச்சனைகள்லையும் கூட அந்த தாய் சரியானவங்கள் அல்ல. ஸோ தாய்மார்கள் சொல்லி கொடுத்து வளர்க்குற மாதிரி தான் அது. ஆகையால் எனது சகோதர சகோதரிகளை இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முதல்ல அப்பா கிட்ட, தாத்தா கிட்ட, அண்ணங்கிட்ட, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட, மச்சாங்கிட்ட, மாமங்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. பக்கத்து வீட்டுக்காரனை கூட சொல்ல கொஞ்சம் நம்பலாம். ஆனால் இப்போ சொந்த அப்பாவை நம்ப இல்லாமல் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி கொடூரமான பிரச்சனைகள் நமது நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன அழிவு காலம் வரப்போகுதோ என்று சொல்ல முடியாது. ரொம்ப பயங்கரமாக இருக்குது பார்க்கும்போது. எல்லோரும் ஷேர் செய்யுங்க. வாங்க எல்லோரும். Thank you so much. எல்லாருக்கும் வணக்கம்.